அஸ்ஸலாமு அலைக்கும். வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பதில்லை. உழைக்கத் தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. வாழ்க்கை நேர்மையாக உள்ளவர்களை அழ வைக்கிறது. நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவர்களை வாழ வைக்கிறது. மனம் நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இருங்கள். தேவைக்காக பழகவும் மாட்டேன், தேவை இல்லைன்னு விட்டு போகவும் மாட்டேன். இடையில் மூன்றாம் நபர்கள் நுழையாத வரை நுழையாத வரை எந்த ஒரு உறவும் நிரந்தரமாக உடையாது. யாரையும் நம்பி எதிலும் இறக்கி விடாதீர்கள். நான் இருக்கிறேன் என்பார்கள். முடிவில் நான் அப்பவே சொன்னேன் நீதான் கேட்கல என்பார்கள். ஒரு பெண்ணின் கோபத்திற்கு பின்னால் ஒளிந்திருப்பது ஆத்திரங்கள் அல்ல, சொல்ல முடியாத ஏமாற்றங்களும் வலிகளும் மட்டுமே. உன் கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே. அந்த வழியில் நீ செல்லப்போவதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.